கடைசி காலத்தை பற்றி கர்த்தர் சொல்லும்போது அவர் சொன்ன முதல் அடையாளம் என்னன்னா, கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டு அநேக கள்ள வேலையாட்கள் எழும்புவார்கள். இதுதான் கடைசி காலத்தை குறித்து கர்த்தர் சொன்ன முதல் காரியம். மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல இயேசு சொல்லும்போது அதுல அவரிடத்துல அவருடைய சீஷர்கள் வந்து கேட்கிறாங்க. அந்த மலையின் மேல உட்கார்ந்துருக்கிறாங்க, ஒலிவ மலையில. அவருடைய சீஷர்கள் வந்து அவரிடத்தில் கேட்கிறார்கள், உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும், அதாவது கடைசி காலத்துக்கு அடையாளம் என்ன என்று ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்ப அந்த கடைசி காலத்தினுடைய அடையாளங்களை வரிசையாய் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அதிகாரங்கள்ல மாத்திரம் இல்ல, வேதத்துல பல இடங்கள்ல பழைய ஏற்பாட்டு காலத்துல நிறைய தீர்க்கதரிசிகள் வழியாகவும் இந்த கடைசி காலத்தை குறித்த முன்னறிவிப்பு காரியங்கள் இருக்கு. நம்ம அதெல்லாம் ஒன்னொன்னா ஆராய போறோம். இதுல மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பல இயேசு பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த தானியேல், எசேக்கியேல், செப்பனியா, சகரியா போன்ற தீர்க்கதரிசிகள் எல்லாம் கடைசி காலத்தை குறித்து நிறைய காரியங்களை வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. அவைகளை நம்ம ஒன்றொன்றாக ஆராய போகிறோம். அது மாத்திரமல்ல, நிருப வாக்கியங்களுக்குள்ள வந்தீங்கன்னா ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர் இப்படிலாம் வருது இல்ல, அந்த நிருப வாக்கியங்களிலும் கடைசி காலத்தை குறித்தும் கர்த்தருடைய ஜனங்கள் அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நிறைய செய்திகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசுவிடத்துல வந்து அவருடைய சீஷர்கள் கேட்கிறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ இயேசு அடையாளங்களை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுல அவர் சொன்ன முதல் அடையாளம் மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரத்துல ஆரம்பிக்குது. அதுல அவர் சொன்ன முதல் அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ள வேலையாட்கள் தோன்றுவார்கள். அதை குறித்து லூக்கா சுவிசேஷம் 21வது அதிகாரத்திலும் இந்த 24வது அதிகாரத்தில் இருக்கிற இதே நிகழ்ச்சி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே லூக்கா சுவிசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனத்துல அவர் முதல் அடையாளமாக அவருடைய நாமத்தை தரித்து கொண்டு வருகிற கள்ள ஊழியக்காரர்களை பற்றி தான் எச்சரித்து பேசியிருக்கிறார். வாருங்கள், அந்த வசனத்தை வாசிச்சு பார்ப்போம். லூக்கா 21:8. அதற்கு அவர், நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்றும் காலம் சமீபித்தது என்றும் சொல்லுவாங்க. பாருங்க, கடைசி காலத்தை பற்றி அவங்களும் பேசுவாங்களாம். அப்ப ஆனால் கடைசி காலத்தை பேசும்போது என்ன சொல்லுவாங்க? நான் தான் கிறிஸ்து, இது கடைசி காலம், நான் வந்து விட்டேன் என்பார்கள். அவர்களை பின்பற்றாதிருங்கள். அவ கடைசி காலத்துல இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணுங்கிறதையும் இந்த ஒரு வசனத்திலேயே இயேசு சேர்த்தே சொல்லிட்டாரு. அவர் முதல் காரியம் என்ன சொல்றாருன்னா, நீங்க வஞ்சிக்கப்படக்கூடாது. கடைசி காலத்தினுடைய நோக்கமே கர்த்தரை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிப்பது.
சாத்தானுடைய நோக்கம் அவர்களை வஞ்சிப்பது. வஞ்சிக்கிறதுனா உங்களுக்கு தெரியும், உண்மை மாதிரி சொல்லி ஏமாத்திடுறது. அவங்கள ஏமாற்றி அவருடைய விலையேற பெற்ற விசுவாசத்தை அபகரித்து விடுவது. இதுக்கு பேர் தான் அந்த வஞ்சகம். சாத்தான் ஆதியிலே ஏவாளை வஞ்சித்து அவளுக்கு ஆசையை தூண்டிவிட்டு வஞ்சித்து அவர்கள் கையில் இருந்த உலகத்தை பிடுங்கி கொண்டான். அதுக்கு பேர் தான் வஞ்சனை, வஞ்சகம் என்று சொல்லுகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா மேல் பூச்சா இனிக்க இனிக்க பேசுவாங்க, ஒரு நம்புற மாதிரி பேசுவாங்க. ஆனா தங்களுடைய சுய லாபத்தை கருதி நம்மை படு பாதாளத்துல தள்ளிட்டு போயிடுவாங்க. அப்ப இயேசு சொன்ன முதல் வார்த்தை, கடைசி காலத்துல நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு விழிப்பாக நீங்கள் காத்திருங்கள். அப்ப முதல்ல இந்த கடைசி காலத்தை பற்றி கர்த்தர் சொன்ன காரியங்களை நம்ம பார்த்துட்டு அப்புறம் இதுல நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். முதல் காரியம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டு அநேக கள்ள வேலையாட்கள், இவர்களுக்கு பேரு அந்தி கிறிஸ்து அல்லது கிறிஸ்துவை போல தங்களை காட்டுகிற ஒரு பொய்யான கிறிஸ்துக்கள். இவங்க வந்து கள்ள கிறிஸ்துன்னு சொல்லலாம், அந்தி கிறிஸ்துன்னு சொல்லக்கூடாது, கள்ள கிறிஸ்து. அப்ப கிறிஸ்து உண்மையான கிறிஸ்து இருக்கிறாரு, இவர்கள் கிறிஸ்துவனுடைய வேஷத்தை தரிச்சு தங்களை கிறிஸ்துன்னு காமிப்பாங்க. கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் என்பதை மாதிரி அவர்கள் இருக்கிற மாதிரி தங்களை காமிப்பாங்க, நடை, உடை, பாவனைகள் எல்லாவற்றிலும். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிற விசேஷித்த குணாதிசயங்கள் அவங்ககிட்ட இருக்காது. அவருடைய வாயில இருந்து வருகிற வார்த்தை, பேசுகிற வார்த்தை எல்லாம் உங்களை குறி வச்சு, நம்முடைய விசுவாசத்தை குறிவைத்து, நம்முடைய பணத்தை குறிவைத்து சொல்லப்படுகிற வார்த்தைகளாக இருக்கும். அதனால வெளித்தோற்றத்தை பார்த்து நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. அதுலதான் ஆண்டவர் சொல்றாரு, கள்ள கிறிஸ்துக்கள் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்களாம், நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொன்ன சிலர் பார்த்தீங்கன்னா வெளி தோற்றத்தை பார்த்த உடனே கிறிஸ்து மாதிரியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படி சரித்திரத்துல நிறைய கள்ள கிறிஸ்துக்கள் எழும்பி இருக்கிறாங்க. அந்த கள்ள கிறிஸ்துக்கள் மேக்சிமம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இயேசுவை நம்ம எப்படி கற்பனை பண்ணி வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாம் அதே மாதிரி செய்வாங்க. அவர் மாதிரியே முடி, அவர் மாதிரியே இருக்கிறது சரித்திரத்துல நம்ம பார்க்குறோம் நிறைய பேரை. அதற்காக அந்த தோற்றத்தில் இருக்கிற தேவனுடைய மனிதர்களும் இருக்கிறார்கள். நீங்க அதை வச்சுட்டு நீங்க தப்பா எடை போட்டுறக்கூடாது. ஆனா மேக்சிமம் என்ன செய்வாங்கன்னா, கள்ள கிறிஸ்துக்கள் கிறிஸ்துவை போலவே தங்களை காண்பிப்பதில் தான் முனைப்பு காட்டுவார்கள். இது மாத்திரம் இல்ல, இந்த கபட்டு ஊழியர்கள் என்பது கள்ள கிறிஸ்துக்கள் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க. முதல் காரியம் வந்து இந்த கள்ள கிறிஸ்துக்கள்.